இந்த நாட்களிலே நாம் புதிய உடன்படிக்கை, பழைய உடன்படிக்கை என்பதான சத்தியத்தை ஆராய்ந்து பார்க்க போகிறோம். எங்களுடைய செய்தி தொடர்ந்து உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நாங்கள் போடுகிற எல்லா செய்தியும் உங்களுக்கு வந்து சேரும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? பழைய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கை எழுத்துக்குரியது, புதிய உடன்படிக்கை ஆவிக்குரியது. 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 6வது வசனம், புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராகும்படிக்கு அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. இந்த இடத்துல எழுத்து கொல்லுகிறது என்று சொன்னால் பழைய உடன்படிக்கை ஒரு போர்டு சைன் மாதிரி, சைன் போர்டு மாதிரி. பழைய உடன்படிக்கை என்னன்னா ஒரு சைன் போர்டு மாதிரி, ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி. இப்போ என்னன்னா ஒரு இடத்துல ஸ்விம் பண்ணாதீங்கன்னு போட்டிருப்பாங்க, இந்த பீச் சைடு போகாதீங்க, ஸ்விம் பண்ணாதீங்க, அந்த போர்டில் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் அங்கே மீறி போனால் ஒரு வேளை ஷார்க் இருக்கும், சில வேளைகளில் சில டேஞ்சரான அது ஒரு ஸ்பாட்டாக இருக்கும். சில வேளைகளில் மலைகளில் ஏற வேண்டாம், இதெல்லாம் கிளைம் பண்ண வேண்டாம்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, இது மலையில் ஏற வேண்டாம், இந்த இடத்துல ஏற வேண்டாம். அதே போல் இந்த ஒன் வே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு போட்டிருக்கும், இது வந்து நோ என்ட்ரி, இதுக்குள்ளே போகக்கூடாது. அந்த பழைய உடன்படிக்கை அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அது சொல்லும், இதை செய்யாத, இதை போகாத, இதை இந்த இடத்துல ஏறாத, இந்த இடத்துல வந்து இது ஒன் வே, இது இந்த இடத்துல குளிக்காத, இது வந்து ஒரு டேஞ்சரான ஒரு இடம், இந்த மலை மேலே ஏறாத, இதெல்லாம் வந்து வெறும் சொல்லக்கூடியது. இப்போ அந்த ஒன் வேல யாராவது போனாங்கன்னா இப்போ அந்த பக்கத்தில் சார்ஜென்ட் இருப்பான், பிடிச்சிக்குவான். ஆனால் புதிய உடன்படிக்கை ஆவிக்குரியதாய் இருக்கிறது, இது எழுத்துக்குரியதாய் இருக்கிறது. சைன் போர்டு மாத்திரம் இருக்கும், அது வேற எதுவும் உதவி செய்யாது. ஆனால் இந்த புதிய உடன்படிக்கை ஆவிக்குரியது. அது எப்படிப்பட்டதான், நீ அந்த பக்கம் போக வேண்டாம், இது ஒன் வே. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார், அவர் நம்மை வழி நடத்துவார். இந்த பக்கத்துல நீ வந்து இந்த மலைக்குள்ள ஏறாத, இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம், இந்த பகுதியில போகாத, இந்த இடம் வேண்டாம், இது டேஞ்சர். இந்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளா இருந்து இதை செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறது ஆவிக்குரிய ஊழியம்.
ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறார், நம்மை போதிக்கிறார், நமக்காக விண்ணப்பம் செய்கிறார். ஆவியானவர் நம்மை சரியான பாதையில நடத்துவார். ஆனால் இந்த எழுத்துக்குரியது வேற ஒன்றுமே செய்ய முடியாது. அது எழுதி வைக்கப்பட்டிருக்கும். யாராவது மீறி போனால் அதனுடைய தண்டனையை அனுபவிப்பார்கள். அதை மீறி போனால் அதனால் வருகிற ஆபத்துகளை அனுபவிப்பார்கள். ஆனால் இந்த ஆவிக்குரியது அந்த தண்டனையிலிருந்து நம்மை காக்கும்படியாக ஆவியானவர் நமக்காக இருக்கிறார், நமக்கு உணர்த்துவார், நம்மை வழி நடத்துவார். இதுதான் ஒரு வித்தியாசம் பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும். இந்த நாளிலே அப்படியானால் நாம் இந்த ஆவிக்குரிய சத்தியத்துல உடன்படிக்கைக்குள்ளாய் நாம் இருக்கிறோமா? அந்த உடன்படிக்கையின் சாராம்சம் என்ன? முதலாவது நாம் தியானிக்க போகிறோம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 9வது அதிகாரத்தில் 1வது வசனம், யோனாத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டில் இன்னும் மீதியாய் இருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். இந்த இடத்துல தாவீது யோனாத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன். இந்த உடன்படிக்கையினுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால் தயவு. தாவீதும் யோனாத்தானும் செய்த உடன்படிக்கையின் சாராம்சம் தயவு. என்னால் தயவு பெறத்தக்கவன் இன்னும் யாராவது இருக்கிறானா? 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது,
யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவைப் போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள்.
சிநேகித்ததினால். பாருங்க, இங்க ரெண்டு பேரும் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார்கள். தாவீதும் யோனாத்தானும் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார்கள். அந்த உடன்படிக்கையின் சாராம்சம் என்னவென்று சொன்னால், 1 சாமுவேல் 20வது அதிகாரம் 15 வாசிங்க.
கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேர் அறுக்கும் போதும் நீர் என்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்றான்.
பேர் அறுக்கும் போதும் பாருங்க, இந்த இடத்துல ஜோனாத்தான் சொல்லுகிறது, இந்த உடன்படிக்கையினுடைய சாராம்சம் என்றைக்கும் உம்முடைய தயவை என்னுடைய வீட்டை விட்டு அகற்றாமல் இருக்க வேண்டும். இதுதான் யோனாத்தானும் தாவீதும் செய்து கொண்ட உடன்படிக்கை. அப்படியானால் யோனாத்தானுக்கு தெரிகிறது ஒரு யுத்தம் வரப்போகிறது. அந்த யுத்தத்தில் சவுலும் யோனாத்தானும் மரிக்கிறதை அறிந்திருக்கிறான். அதற்கப்புறம் ஆண்டவர் தாவீதை கொண்டு வருவார். தாவீதை கொண்டு வரும்போது அவன் சிங்காசனத்தில் இருப்பான். அந்த நாட்களிலே என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு தயவு தேவைப்படுகிறது என்று சொல்லி யோனாத்தான் அவன் அறிந்திருந்தபடினால் தாவீதோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறான். என்னுடைய குடும்பத்தை நீ காக்க வேண்டும், உன்னுடைய தயவு இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல 2 சாமுவேல் 9வது அதிகாரத்துல 1வது வசனத்துல தாவீது கேட்கிறான், யோனாத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் யாராவது சவுலின் வீட்டில் இன்னும் மீதியாய் இருக்கிறானா? யாராவது.
யாராவது இருக்கிறானா? எல்லாருக்கும் செய்ய வேண்டும். இந்த உடன்படிக்கைக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் நன்மை பெறுவார்கள், தயவு பெறுவார்கள், அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இதுதான் முக்கியம். இப்போ இந்த ரெண்டு மனுஷர்கள் செய்த ஒரு உடன்படிக்கையிலே இவர்கள் மாறாதவராய் இருக்கும்போது இந்த புதிய உடன்படிக்கை இரத்தத்துக்குரியது. இயேசு ரத்தம் சிந்தி நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கையில் அவர் மாறாதவர், எவ்வளவு மாறாதவர். அப்படியானால் அந்த உடன்படிக்கை, இயேசுவினுடைய உடன்படிக்கைக்குள்ள நாம் இருக்கிறோமா? அந்த சாராம்சம் என்ன என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த உடன்படிக்கையில் நமக்கு என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிய வேண்டும். அப்படி தெரிந்திருந்தால்தான் நம்மால் நன்மைகளை பெற முடியும். இயேசுவினிடத்திலிருந்து நாம் இயேசுவோடு கூட இன்னும் நெருங்கி போக முடியும். இந்த இடத்துல யோனாத்தானும் சவுலும் மரித்து போனார்கள். அப்போது தாவீது ராஜாவாய் வந்தவுடனே கேட்கிறான், யாருக்காவது இன்னும் செய்ய வேண்டியது இருக்கிறதா?
9.
2 சாமுவேல் 9வது அதிகாரம் 3வது வசனம்.
அப்பொழுது ராஜா, தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு
தயவு செய்யும்படி அவன் வீட்டாரில் இன்னும் யாதொருவன் மீதியாய் இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனாத்தானுக்கு 2 கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான்.
ஒரு குமாரன்.
பாருங்க, இப்போ ஒரு உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவன் 2 கால்களும் முடமாய் இருக்கிறான். அவனை ராஜா எங்கே என்று கேட்கிறான். யோனாத்தானுக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவன் 2 கால்களும் இல்லாமல் இருக்கிறான். ஆனால் அவன் உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறான். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் சரி, ஆனால் உடன்படிக்கைக்குள்ள இருப்பீர்கள் என்று சொன்னால், தாவீது சொல்லும்போது, தாவீது அவன் எங்கே என்று ராஜா கேட்டான். அவன் எங்கே இருக்கிறான்? என் உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவன் எங்கே இருக்கிறான்? அவன் எப்படி இருக்கிறான்றது பிரச்சனை இல்லை, எந்த சூழ்நிலையில இருக்கிறான்றது பிரச்சனை இல்லை, எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருக்கிறான்றது பிரச்சனை இல்லை. ஆனால் உடன்படிக்கையில் இருக்கிறவன் எங்கே என்று கேட்டதற்கு சிபா ராஜாவை பார்த்து, இதோ அவன் லோதேபாரிலே அம்மலோனின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான் என்றான். பாருங்க, இவன் இந்த லோதேபார் என்று சொல்லப்படுகிற இடத்துல மாகீர் என்று சொல்லப்படுகிற மனுஷனுடைய வீட்டில் இருக்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்போது ராஜா அவனை அழைப்பித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அவனை அப்படியே ராஜா எங்க கூட்டிக் கொண்டு வருகிறான்? இப்போது ராஜா அரண்மனைக்குள்ள வருகிறான். மேவிபோசேத் இருந்த இடம் ஒரு வேதனைக்குரிய, ஒரு சாதாரணமான, ஒரு ஒன்றுமில்லாத ஒரு இடத்துல இருந்தான். ஒரு கைவிடப்பட்டவனாய் இருந்தான். எல்லாராலும் அவன் கைவிடப்பட்டு அப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில இருந்தான். அவனை ராஜா கேட்கிறான், அவன் எங்கே என்று கேட்டான்.
அவன் எங்கே இருந்தாலும் சரி, அவனை எங்கே கொண்டு வருகிறார்கள்? ராஜாவுடைய சமூகத்தில் அவன் அரண்மனைக்குள்ள வந்து விட்டான். தேவனுடைய பிள்ளைகளே, அதனால தான் உடன்படிக்கைக்குள்ள இருக்கிற நீங்கள் இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ள இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சூழ்நிலையை மாற்ற தேவாதி தேவன் உங்களை சரியான, செம்மையான, ஆசீர்வாதமான, பாதுகாப்பான இடத்துல நிறுத்த இயேசு கிறிஸ்து வல்லவராய் இருக்கிறார். இந்த ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தாவீது ஜோனாத்தானும் ஒரு உடன்படிக்கையில இப்படி உண்மை உள்ளவர்களாய் இருப்பார்கள் என்று சொன்னால், உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தின ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ரத்தத்தினால பண்ண ஒரு உடன்படிக்கை, இவர்கள் ஒரு வார்த்தையில பண்ண ஒரு உடன்படிக்கை, ரெண்டு பேரும் நேசித்ததுனால பண்ண உடன்படிக்கை. ஆனால் இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தம் சிந்தி இது ஒரு புதிய உடன்படிக்கை மாற்றி இருக்கிறார். அந்த உடன்படிக்கைக்குள்ள இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் பாதுகாக்கப்படுவோம், நம்முடைய குடும்பம் பாதுகாக்கப்படும். இந்த இடத்துல தாவீது அவனை அழைப்பித்தான், அவனை கொண்டு வந்தான். அந்த ஜோனாத்தானுக்குரிய எல்லாவற்றையும் கொடுத்தான், வயலை கொடுத்தான், வேலையாட்களை கொடுத்தான். அதுல கடைசி வசனம் சொல்லுகிறது, 2 சாமுவேல் 9வது அதிகாரம் 13வது வசனம், மேவிபோசேத் ராஜாவின் பந்தியிலே நித்தமும் அசனம் பண்ணுவான். பாருங்க, இவனை பந்தியிலே கொண்டு வரும்படியாக சாதாரணமான இருந்தவன், கைவிடப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன், அவனை ராஜா பந்தியில கொண்டு வந்து வைத்திருக்கிறான். ராஜாவோடு கூட சாப்பிடும்படியாய் ராஜாவினுடைய அந்த பந்தியில ராஜ சாப்பாடு, ராஜ மரியாதை கொடுத்து அவனை கொண்டு வந்திருக்கிறான். அந்த மேவிபோசேத்துக்கு 2 கால்களும் இல்லை. ஆனால் உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவன் ஆண்டவர் அப்படியாய் அவனை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த பந்தியில கொண்டு வந்து ராஜாவோடு கூட ஒவ்வொரு நாளும் அவன் பந்தியிலே சாப்பிடுகிறவனாய் இருக்கிறான். இதான் உடன்படிக்கை. கிறிஸ்து அது அப்படிப்பட்ட உடன்படிக்கை தான் நம்மோடு கூட செய்து அவர் நமக்காக ரத்தம் சிந்தி நம்மை அந்த பந்தியிலே, அந்த பரிசுத்த பந்தியிலே அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நமக்கு கொடுத்து நம்மை தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறார். இந்த உடன்படிக்கையில் இருக்கிறவர்கள் என்றைக்கும் மாறக்கூடாது, அதுதான் முக்கியம். இந்த உடன்படிக்கையில் இருக்கிறவர்கள் எதையும் மாற்றக்கூடாது. தாவீது சொன்னா அந்த யோனாத்தானோடு கூட செய்த அந்த உடன்படிக்கையில தயவு பெறத்தக்கவன், தயவு இந்த இடத்துல காட்டப்பட்டது. அது மாத்திரமல்ல, இன்னொரு இடத்துல நாம் பார்க்க போகிறோம். 2 சாமுவேல் 21வது அதிகாரத்துல இந்த இடத்துல பாருங்க, அந்த உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவன், ஆனால் இன்னொரு உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறவர்கள். இந்த இடம் மிக முக்கியமானது. வேத புஸ்தகத்துல இந்த இடத்துல நாம் அதிகமாய் தியானிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல 2 உடன்படிக்கையில் இருக்கிறவர்கள், ஆனா 2 பேருக்கு நீதி செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம்.
பாருங்க, தேவாதி தேவன் சர்வ வல்லவர், அவர் நல்லவர், எல்லாரிடத்திலும் உடன்படிக்கை செய்கிறார். எல்லா உடன்படிக்கையிலும் அவர் நீதி உள்ளவராய் நல்லவராய் இருக்கிறார். தாவீதினிடத்துல செய்த உடன்படிக்கை நிமித்தமாகவும் இந்த இடத்துல மேவிபோசேத் காக்கப்பட வேண்டும். இந்த இடத்துல யோசுவா கிபியோன் என்று சொல்லப்படுகிற இந்த ஜனத்தினிடத்துல செய்த உடன்படிக்கைக்காக அந்த ஜனங்களும் காக்கப்பட வேண்டும். மிக முக்கியமான ஒரு இடம், நெருக்கமான ஒரு சூழ்நிலை தாவீதினுடைய வாழ்க்கையில. தாவீது இந்த இடத்துல என்ன செய்கிறார்? 2 சாமுவேல் 21 1வது வசனத்துல, அந்த தேசத்துல ஒரு பெரிய பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சத்தின் நேரத்துல தாவீது போய் தேவனிடத்துல முறையிடும் போது 2வது வசனத்துல இந்த கிபியோனரை அந்த நாட்களில சவுல் கொன்று போடுகிறதை பார்க்கிறோம். ஆனா இந்த கிபியோனரோடு கூட ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, அதை நாம் பார்க்க போகிறோம். இந்த அடுத்த எபிசோட்ல நம்ம இந்த கிபியோனரோடு கூட செய்த உடன்படிக்கை என்னவென்று சொல்லி பாகம் 2ல நாம் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த இடத்துல இந்த கிபியோனருக்கு ஆணையிட்டபடினால் அவர்கள் இஸ்ரவேலரோடு கூட இருக்கிறவர்கள். ஆனால் அவர்களை சவுல் கொன்று போட்டு விட்டான். அதன் நிமித்தம் பஞ்சம் வந்திருக்கிறது. தாவீது இவர்களை கூப்பிட்டு கேட்கும் போது, இந்த கிபியோனரை கூப்பிட்டு கேட்கும் போது 6வது வசனத்துல அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 7 பேரை கொடுங்க, சவுலின் குடும்பத்திலிருந்து நாங்க கொன்னு போடணும். இப்ப இந்த கிபியோனர் இன்னொரு உடன்படிக்கையில் இருக்கிறவன் என்ன கேட்கிறான்னா, 7 பேரை நான் சாவடிக்கணும் சவுல் குடும்பத்தில். ஏன்னா சவுல் வந்து அந்த உடன்படிக்கையை மீறி எங்களை கொன்று போட்டான், எங்களுடைய இனத்தாரை கொன்று போட்டான். இப்ப நாங்க என்ன பண்ணணும்னா, எங்களுக்கு வேற எதையும் செய்ய வேண்டாம். தாவீது இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, 7 பேரை கொடுங்கன்னு சொல்றாங்க. இந்த 7 பேரை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது பர்சன் யாரை கொடுக்கணும்னா மோய்போசத்தை தான் கொடுக்கணும். மோய்போசத்தை தான் கொடுக்கப்படணும். ஏன்னா அவன் தான் ஜோனாத்தானுடைய மகன். அவனைத்தான் முதல்ல அங்க பலி கொடு, அவனைத்தான் அந்த இடத்துல சங்காரம் பண்ணணும். ஆனா தாவீது யோனாத்தான் நிமித்தம் செய்த அந்த உடன்படிக்கையினால் 6வது வசனத்தை வாசிப்போம்.
அவன் குமாரரில் 7 பேர் கர்த்தர் தெரிந்து கொண்ட சவுலின் ஊராகிய கிபியாவிலே நாங்கள் அவர்களை கர்த்தருக்கென்று தூக்கி போட எங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றார்கள். நான் அவர்களை ஒப்பு கொடுப்பேன் என்று ராஜா சொன்னான். ஆனாலும் தாவீதும் சவுலின் குமாரனாகிய யோனத்தானும் கர்த்தரை கொண்டு இட்ட ஆணை நிமித்தம் ராஜா சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத்தை தப்பவிட்டு ஆயாவின் குமாரத்தியாகிய
பாருங்க, மோய்போசத்தை இங்கு தப்ப விட்டு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உடன்படிக்கையில இருக்கிறவன் மேவிபோசேத், அவனை தப்ப விட்டு வேற ஒருவன் இங்கு அந்த இடத்துல தூக்கி போடும்படியாய் ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். ஏன்னா தாவீது தப்ப விட வேண்டும். அந்த இடத்துல சவுலின் குடும்பத்தாரோடு கூட யோனாத்தான் செய்த ஆணையின் நிமித்தமாக அந்த 7 பேர்ல ஒருவனாய் போக வேண்டியவனை இந்த உடன்படிக்கைக்குள்ள தாவீதோடு கூடவும் தாவீது யோனாத்தான் செய்த இந்த உடன்படிக்கை நிமித்தமாக யோனாத்தானுடைய பிள்ளை காக்கப்பட்டான். தேவனுடைய பிள்ளைகளே, என்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய இந்த புதிய உடன்படிக்கைக்குள்ள இருக்கிறீர்களோ, நீங்கள் மாத்திரமல்ல, உங்களுடைய சந்ததியை காக்க தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவர் கைவிடாதவராய் இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காக்க வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் தேவன் ஒப்பு கொடுக்க மாட்டார். நாம் முதலாவது அந்த புதிய உடன்படிக்கை என்று சொன்னால் என்ன, அதனுடைய சாராம்சம் என்ன, அதுல இயேசு என்னெல்லாம் வாக்கு பண்ணி இருக்கிறார், அவைகளை நாம் தெரிந்து கொள்வோம். சத்தியத்தை அறிந்து கொள்வோம். சத்தியம் நம்மை விடுதலையாக்கும், நம்மை காக்கிறதாய் இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடுத்து நாம் இன்னொரு அந்த உடன்படிக்கையும் பார்க்க போகிறோம். அதை குறித்து நாம் தியானிப்போம். ஆமென்.